வேலுமணியை பார்த்து மிரளும் எடப்பாடி, திமுகவை அடிச்சு துவைக்க ஸ்கெட்ச் போடும் மாஸ்டர் பிரெயின், கட்சியும் கைமாறுமா? என்னதான் அதிமுகவின் பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி இருந்தாலுமே கூட அவரது மூளை மற்றும் இதயமாக செயல்படுபவர்கள் இரண்டு பேர். ஒருவர் வேலுமணி, மற்றொருவர் தங்கமணி. இதில் வேலுதான் மூளை, தங்கம்தான் இதயம். இவர்கள் இல்லாமல் எடப்பாடியாரால் இவ்வளவு பெரிய பொசிஷனுக்கு வந்திருக்கவும் முடியாது, அதை தக்க வைத்துக் கொண்டிருக்கவும் முடியாது. அப்படின்னா இந்த இரண்டு மணிகளுமே எடப்பாடியாரின் வாழ்நாள் விசுவாசிகளானு கேட்டால் தங்கமணி எந்த காலத்திலும் எடப்பாடியாரை ஓவர்டேக் செய்ய நினைக்க மாட்டார். காரணம், இருவரும் நெருங்கிய சொந்தக்காரர்கள். ஆனால் வேலுமணி அப்படி இல்லை. தன் உழைப்புக்கேற்ற ஊதியத்தை எப்போதுமே எதிர்பார்ப்பார். அப்படியானால் எடப்பாடியாரின் இடத்திற்கு வேலுமணி வர முயற்சிப்பாரா என்று நீங்கள் கேட்பீர்களே, ஆனால் ஒய் not எனும் பதில்தான் வரும் அதிமுகவினரிடமிருந்து. இது எடப்பாடியாருக்கும் தெரியும். ஆனாலும் செயல் வீரர், களப்போராளி, அரசியல் சாணக்கியனான வேலுமணியை எந்நாளும் அவர் விட்டுக் கொடுப்பதில்லை. இந்த நிலையில் கோவை நாடாளுமன்றத்தில் அதிமுகவுக்கான தேர்தல் பணிகளை பக்காவாக துவங்கிவிட்டார் வேலுமணி. எப்படி சட்டமன்ற தேர்தலில் பத்துக்கு பத்து என அடிச்சு தூக்கி திமுகவை வாஷ் அவுட் பண்ணினாரோ, அதேபோல் நாடாளுமன்ற தேர்தலிலும் தன் கட்டுப்பாட்டில் உள்ள தொகுதிகளில் கெத்துக்காட்ட இறங்கிவிட்டாராம் இந்த மாஸ்டர் பிரெயின். அந்த வகையில் கோவை நாடாளுமன்ற தொகுதி மட்டும் இல்லாது வேலுமணியின் கண்ட்ரோலில் வரும் தொகுதிகளில் பூத் கமிட்டி, தெருமுனை பிரச்சாரம், மாற்றுக் கட்சியினரை அதிமுகவுக்கு இழுப்பது என தேர்தல் பணிகள் சூடுபிடிக்க தொடங்கியுள்ளன. இதுபற்றி பேசும் அரசியல் விமர்சகர்கள், சட்டமன்ற தேர்தலில் அவர் வசமிருந்த கோவை மாவட்டத்தை முழுவதிலும் அதிமுகவை வெற்றி பெற வைத்தார். இம்முறை அவர் வசம் கோவை, பொள்ளாச்சி, நீலகிரி, திருப்பூர் ஆகிய நான்கு நாடாளுமன்ற தொகுதிகள் உள்ளன. சராசரியாக ஒரு பூத் கமிட்டிக்கு பத்தொன்பது பேர் நியமித்துள்ளனர். இந்த முறை வாக்காளர்களிடம் பெரும்பாலும் பெண் நிர்வாகிகளைத்தான் பேச வைக்க உள்ளோம். இது பெண்கள் மத்தியில் வாக்காக மாறும் என நம்பிக்கை உள்ளது. இப்போது ராசா எம்ஜிஆர் குறித்து சர்ச்சைக்குரிய வகையில் பேசியுள்ளார். அவரின் சொந்த நீலகிரி தொகுதியிலேயே பிரம்மாண்ட ஆர்ப்பாட்டம் நடத்தியுள்ளோம். தொடர்ந்து அவரின் தரம் தாழ்ந்த செயல்பாடுகளை மக்களிடம் எடுத்துச் சொல்வோம். தற்போது திமுகவின் கொங்கு மண்டல முகமாக அறியப்படும் ராசாவின் செயல் அவர்களுக்கு இந்த முறையும் பின்னடைவை ஏற்படுத்தும் என்றனர். அதேவேளையில் அதிமுகவில் வழக்கமான உற்சாகம் மிஸ் ஆவதாகவும் குமுறல்கள் அதிகம் ஒலிக்கின்றன. இதுகுறித்து பேசுவோர் அதிமுகவில் வேட்பாளர்கள் பெரும் பணம் செலவு செய்ய வேண்டும் என சொல்கிறார்கள். இதனாலேயே பெரும்பாலான சீனியர் நிர்வாகிகளே சீட் வேண்டாம் என விலகுகிறார்கள். இங்கு வேலுமணி தனி சாம்ராஜ்யம் நடத்தி வருகிறார். அவரை தவிர யாரையும் வளர விடுவதில்லை. கடந்த காலங்களில் கட்சிக்காக கோடிக்கணக்கில் செலவு செய்ய வைத்து அவர்களுக்கு பெரிய பதவியும் கிடைக்காமல் பார்த்துக் கொண்டார். இந்த ஒன் மேன் ஷோ எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகுமோ தெரியவில்லை. அதேவேளையில் எடப்பாடியாரின் தலைமையில் அதிமுக இதுவரையில் எட்டு வித தேர்தல்களை சந்தித்து எட்டிலும் தோற்றுள்ளது. அதனால் அவரை எட்டு தோல்வி எடப்பாடி என்று பன்னீர் டீம் கலாய்க்கிறது. இந்நிலையில் நாடாளுமன்ற தேர்தல் குறித்து வரும் கருத்து கணிப்புகள் யாவும் திமுக அமோக வெற்றியை பெறும் என்றே வருகின்றன. ஒருவேளை வேலுமணியின் பொறுப்பின் கீழ் வரும் நாடாளுமன்ற தொகுதிகளில் அவர் பெரிய வெற்றியை பெற்றுக் கொடுத்துவிட்டால் கூடிய விரைவில் கட்சி அவரது கட்டுப்பாட்டுக்கு சென்றாலும் ஆச்சரியமில்லை. வெற்றி தேடி தருபவர்தானே தலைவராக இருக்க முடியும் என்கிறார்கள். சிவகங்கை தொகுதியை காங்கிரஸ் கட்சி ஒதுக்கக்கூடாது என திமுகவினர் ஒரு பக்கம் கச்சை கட்டி நிற்கிறார்கள் என்றால், மற்றொரு பக்கம் கார்த்தி சிதம்பரத்திற்கு மட்டும் சீட் கொடுத்துவிடக் கூடாது என காங்கிரஸ் நிர்வாகிகளை போர்க்கொடி உயர்த்தியுள்ளனர். வழக்கம் போல் இந்த விவகாரத்தை பார்க்காமல் சற்று சீரியஸாகவே பார்க்க தொடங்கியிருக்கிறது திமுக தலைமை.